ஒரு ஃபேமிலி இருக்குது, ஃபேமிலியோட கண்ட்ரோலுக்குள்ளே கார்டன் இருக்குது, அப்படி தானே? சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் எல்லாம் கொடுத்துருக்கிறார். அப்போ ஆடாமுடைய இதான் ராஜ்யபாரம். ஆளுங்கன்னா அவன் தான் ராஜா, கிங். நான் சொல்றது புரியுதா? சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள். அப்போ அவன் யாரு? அவன் ஒரு கிங். என்ன அந்த கிங்டமுக்கு வந்து அரியாசனம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு குயின் மட்டும் இருக்குது, மற்றபடி லேண்டெல்லாம் இருக்குது, பக்கா எல்லாமே இருக்குது. கேட்குற மாதிரி மக்கள் யாருமே இல்லை. ஒரு அவன் ஆளுகை செய்ய வேண்டியது அந்த அம்மா மட்டும்தான். அதான் இருக்கிறதுலே கஷ்டம். மற்றபடி எல்லாமே ஈஸி. நீங்கள் ஒரு நாட்டையே ஆண்டுடலாம், வீட்டை ஆள முடியாது உங்களால். கவனிங்க. அப்போது இதான் இந்த இடத்துக்கு பேர் தான் நாடு. என்னது? ஒரு மனுஷன், ஒரு குடும்பம், அவனுக்கு கீழே எல்லாம் இருக்குது. இந்த நாடும் இது இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? வெறும் பூமி இருக்குல்ல இந்த இடம், இதுதான் காடு. இது காடு, இது நாடு. புரியுதுங்களா? இந்த நாடுக்கு பேர் தான் ஈடன். இந்த நாட்டில் இருக்கக்கூடியதான ஒரு தோட்டம், அதுக்கு தலைவர் தான் யாரு? ஆதாம். இது மொத்தத்தையும் ஆளுகை செய்ய சொன்னார். ஆனால் பூமியை என்ன பண்ண சொன்னார்? ஆஹா, தோட்டத்தை தான் பண்படுத்த சொன்னார், மாற்றப்படாது. பூமியை என்ன பண்ண சொன்னார்? அட, தோட்டத்தை தான் பண்படுத்த சொன்னார், தோட்டத்தை தான் காவல் காக்க சொன்னார். அவர் அதைத்தான் சொன்னார். பூமியை பற்றி என்ன சொன்னார்? கீழ்ப்படுத்தி, பூமியை கீழ்ப்படுத்தி அதை நிரப்பி. அப்போ கீழ்ப்படுத்தணும்னா இது என்னவா இருக்கு? கீழ்ப்படியாம இருக்கு, நான் காடா இருக்கு. இந்த காட்டை தான் என்னவா மாற்றணும்? அவரு பூமியை நிரப்பணும், ஜனங்களால நிரப்பி இதை எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? கீழ்ப்படுத்தணும். ஒன்று இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் வாசிச்சிங்கன்னா, தேவ பின்பு தேவனாகிய கர்த்தர் அவர்களை நோக்கி இருபத்தெட்டு
பின்பு தேவன் நம் நமது சாயலாகவும் பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி
ம் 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 அதை கீழ்ப்படுத்தி. கீழ்ப்படுத்தணும்னா அப்போ என்ன பண்ணணும்? அது என்னவா இருக்குது?
கீழ்ப்படியாம
கீழ்ப்படியாமல் இருக்குது. இதெல்லாம் அடங்க அடங்காமல் இருக்குது. இந்த காட்டு மிருகம்லாம் அடங்காமல் இருக்குது. இந்த இவர் நாட்டுக்குள்ளே இருக்கிறாரு. இந்த நாட்டுக்குள்ளே இருந்து இவர் இதென்ன செய்ய வேண்டியிருக்குது? கீழ்ப்படுத்தணும். எப்படி கீழ்ப்படுத்தணும்? சண்டை போட்டு இல்லை, பூமியை நிரப்பணும். எப்படி நிரப்பணும்? என்ன ஜனத்தால் நிரப்பணும்? மல்கியா ரெண்டு பதினஞ்சு என்ன சொல்லுது? வாசிங்க, ரெண்டு பதினஞ்சு மல்கியா. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? அவருக்குள் ஆவி பூரணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படி தானே அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த தேவ பக்தி உள்ள சந்ததியை நிரப்பி பூமி ஃபுல்லா நிரம்பும் போது இந்த காட்டு மிருகம் எல்லாம் கீழ்ப்படுத்தப்பட்டு முழு பூமியும் யார் கண்ட்ரோலுக்கு கீழே வரும்?
ஆதாமோடைய கண்ட்ரோலுக்கு கீழே தேவ பக்தி உள்ள சந்ததிகளுக்கு கீழே வரும். முழு பூமியும் எப்படி இருக்கும்? தேவ பக்தி உள்ள சந்ததிகளால் நிரப்பி இருக்கும். இதுதான் ஆதாம் கொடுக்கப்பட்ட டாஸ்க். இதுதான் அவர் செய்யணும். இப்போ ஆதாம் செஞ்ச முதல் தப்பு என்னன்னா, இவர் என்ன பண்ணணும், இதை ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இதை பத்திரமா பார்த்துக்கணும், காவல் காக்கணும் தோட்டத்தை. இதை ஜெயிக்கிறது இருக்கட்டும்பா, முதல்ல உன்னை பத்திரமா பார்த்துக்க. இதை எதுவும் இதில் எதில் காவல் காக்கணும். எதை காவல் காக்கணும்? இதுலேருந்து எதுவும் இது உள்ளே வந்துடக்கூடாது. இதுகிட்ட இருந்து இதை நாட்டிலேருந்து காட்டிலேருந்து என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். இதான் அவங்களுடைய வேலை. இப்போ உள்ள என்ன வந்துச்சு பழம் சாப்பிட சொல்லி? உள்ள என்ன வந்துச்சு? சர்ப்பம் வந்துச்சு இல்லையா? சர்ப்பம் எங்கே உள்ளது? மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், ஆதியாகமத்தின் புஸ்தகம்.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும்
சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும். அப்போ சர்ப்பம் எந்த ஊரை சார்ந்தது? இங்கே சார்ந்தது. இதுக்கு வெளியே இருக்குதா? இங்கே இருக்குது அது சர்ப்பம் இங்கே உள்ளது. இப்போ இது என்ன பண்ணியிருக்குது? ஆதாமுக்கிட்ட பேசுறதுக்கு எங்கேருந்து எங்கே வந்திருக்கு? இங்கே வந்திருக்கு, உள்ளுக்குள்ளே வந்திருக்கு. இப்போ ஆதாம் செஞ்ச முதல் தப்பு என்னன்னா, இதை உள்ளே விட்டது. அவர் காவல் காக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டார். இது உள்ளே வந்திருக்கவே கூடாது. அதுதான் அவருடைய வேலை. ஃபஸ்ட்டு வேலையே அதான் வேலை. இப்போ இது உள்ளே வந்துருச்சு, ஃபஸ்ட்டு மிஸ்டேக். உள்ளே வந்தாச்சு, பழம் சாப்பிட்டாச்சு, வீழ்ச்சி அடைஞ்சாச்சு. இப்போ ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ வந்து இனிமேட்டு என்ன செய்யக்கூடாது, உயிரோடு கூட இருக்க முடியாது, புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் அப்படின்னு சொல்லிட்டாச்சு. இப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ஆதாம தோட்டத்தை விட்டு பழம் சாப்பிட்டோன்னா என்ன பண்ணுறாரு? பழம் சாப்பிட்டோன்னே துரத்துனாரா இல்லையா? சீக்கிரம் சொல்லுங்க, ஆமாவே இல்லையா? இல்லை. அது அதுக்கு தான் உங்களை அந்த கேள்வி கேட்டேன். பழம் சாப்பிட்ட உடனே அவர் துரத்தலை. எப்போ துரத்துனாருன்னு நல்லா பாருங்கள். மூன்றாம் அதிகாரம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இருபது இருபத்தொன்று வாசிங்க.
ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான்.
ம்
ஏனெனில் அவள் ஜீவனுள்ளோர்க்கெல்லாம் தாயானவள்.
யாராவது பழம் சாப்பிட்ட அன்னைக்கு மனைவிக்கு பேர் வைப்பானா? ஆண்டவர் சபிச்சுட்டு போயிட்டாரு. மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய், நீ உருப்பட மாட்ட, சாக போகிற, உன் பொண்டாட்டிக்கு வந்து வேதனையோடு பிள்ளை பெற போகிறா, எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாரு. அன்னைக்கு யாராவது மனைவிக்கு பேர் வைப்பானா? ஒரு பெரிய ட்ராஜடி நடந்திருக்கு. பூமியினுடைய மொத்த கான்செப்டுமே அங்கே மாறி இருக்கு. ஹெவன் பிளானே அப்சைட் டவுனாக மாறி இருக்கு. கர்த்தர் கோச்சிக்கிட்டு போயிட்டாரு. சரிம்மா போயிட்டார் வா, நம்ம ரெண்டு பேர் வச்சு விளையாடுவோம்னு சொல்லுவானா? கண்டிப்பாக பழம் சாப்பிட்ட பிறகு அவன் பேர் வச்சது எதுக்குள்ளே தான் வந்து வச்சுருக்கான்? தோட்டத்துக்குள்ளே இருந்தால் வச்சுருக்கிறான். அடுத்து தொடர்ந்து வாசிங்க.
பின்பு தேவ தேவனாகிய கர்த்தர்
பின்பு அதுக்கப்புறமா தேவனாகிய கர்த்தர்,
ஆதா தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார்.
இப்போ அங்கே ஒரு ட்ரெஸ் வேலையும் நடக்குது. ரெண்டு பேருக்கும் அளவெடுத்து என்ன பண்ணியிருக்கிறாரு? ட்ரெஸ் தைச்சு போட்டிருக்கிறாரு. இவ்வளவும் பழம் சாப்பிட்டா அன்றைக்கே நடந்திருக்குமா?
அதுக்கு தான் பின்புங்கிற வேர்டை யூஸ் பண்ணியிருக்கிறார். அதுக்கு பின்னாடி. அப்போ இதெல்லாம் நடக்கும்போது அவர் எங்கே தான் இருக்கிறாரு? தோட்டத்துக்குள்ளேயே தான் இருக்கிறார். அப்போ கர்த்தர் அவனை பழம் சாப்பிட்டோன்னா அவனை என்ன பண்ணலை? அப்போ கர்த்தருடைய பிளான் அவன் பழம் சாப்பிட்டோன்னா தோட்டத்தை விட்டு வெளியே போகணுங்கிறதுல இல்லை. பழம் சாப்பிட்ட பிறகும் அவன் அங்கே தான் இருக்கிறான், தோட்டத்துக்குள்ளே தான் இருக்கிறான், மனைவிக்கு பேர் வைக்கிறான், அவன் ட்ரெஸ் தைச்சி போடுறாரு, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ எப்போ இவனை துரத்துனார் வெளியே? தொடர்ந்து வாசிங்க.
பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரைப் போல் ஆனான்.
பின்பு தேவனாகிய கர்த்தர் ம்
இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று.
ம் இப்போ ஒரு பிள்ளையை நீங்கள் சொல்கிற போது அந்த வேர்டில் நல்லா கவனிங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு பிள்ளையை சொல்லும் போது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கீழே இருக்குது. அந்த பிள்ளைய சொல்கிறீங்க, ஏப்பா அது கை கெட்டுற தூரத்தில் இருக்குது, அதை எடுத்து என்ன செஞ்சிடும் அந்த பிள்ளை சாக்லேட்டை சாப்பிட்றோம், அதுக்கு சளி பிடிச்சிரும், பேசாமல் என்ன பண்ணலாம், அதை கொஞ்சம் எடுத்து மேலே வச்சுருங்க, வச்சா அது இப்போ தான் என்ன செய்யாது, நீக்காது. இந்த விஷயத்தை நம்ம எப்போ சொல்லுவோம்? அதை பார்த்து அது போய் எடுக்கிற சுச்சுவேஷனில் ஒரு தடவை ட்ரை பண்ணாவோ என்னவோ பண்ணால் தான் நம்ம என்ன சொல்லுவோம், எப்போ அது எடுக்க ட்ரை பண்ணுது, கையை நேற்று கூட பார்த்தேன் கையை நீட்டி கிட்ட கொண்டு போயிருச்சு, நான் தான் என்ன பண்ணிட்டேன். நீங்கள் சாக்லேட் கூட வேண்டாம், ஒரு கத்தியோ ஒரு ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன், எப்போ அந்த கத்தி அதை எடுக்க போயிருச்சு, கையை நீட்டி நேற்று பார்த்தேன் கிட்ட போயிருச்சுப்பா, கையை பிடிச்சி விட்டேன், நீங்கள் தயவு செஞ்சு கத்தி தூக்கி என்ன செய்யுங்க, கொஞ்சம் சேஃபான இடத்துல வைங்க, இல்லைன்னா கை கிழிச்சிரும். இது எப்போ சொல்லுவோம்? அது ஒரு ட்ரை பண்ணும் போது தான் நம்ம சொல்லுவோம். அவர் சொல்கிற வேர்டை நல்லா கவனிங்க. இப்பொழுது மனுஷன், இதோ மனுஷன் தன் கையை நீட்டி, அந்த வேர்டை அவர் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
கையை நீட்டி
அவர் என்ன சொல்லியிருக்கணும்? எப்போ அந்த தோட்டத்துக்கு போகிற பழத்தை சாப்பிட்டா, தோட்டத்தில் இருக்கிற பழத்தை சாப்பிட்டா அவன் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிற மாதிரி ஆயிரும், அதனால் தயவு செஞ்சு அவனை வெளியே துரத்துங்கன்னு சொல்லணும். அந்த வேர்டை ஏன் யூஸ் பண்ணுறாரு? இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி பறித்து புசித்து, ஏன்னா கிட்ட போயிட்டான்.
நீட்டி.
ஏன் கிட்ட போயிட்டான் தெரியுங்களா? ஜீவவிருட்சம் எங்கே இருந்துச்சு? அவன் சாப்பிட்ட பழம் எங்கே இருந்துச்சு? நன்மை தீமையை அது எங்கே இருந்தது? வாசிங்க, மூணாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம்.
ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள்.
ஆ ஆ அப்போ இதுவும் எங்கே தான் இருந்திருக்கு?
நடுவில்
பக்கத்தில் தான் இருந்திருக்கு. இதுவும் பக்கம்தான் இருந்திருக்கு, அதுவும் பக்கம்தான் இருந்திருக்குது. தேவன் உண்டாக்கின ஜீவவிருட்சமும் அங்கே தான் இருக்குது, பிசாசு மோசம் போக்குற பழமும் இருக்குது, ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இவன் நேராக போனவன் இதை சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே இப்போ தெரிஞ்சு போச்சு சாக போகிறோம். ஆண்டவர் சொல்லிட்டாரு மண்ணுக்கு திரும்புவாய். இப்போ என்ன நடக்குது? ஆண்டவர் இவன் அங்கேருந்து என்ன பண்ணியிருக்கிறான்? அப்போ இந்த பழத்தை சாப்பிட்டா செத்துருவோம், அந்த பழத்தை சாப்பிட்டா சாக மாட்டோம், என்றென்றைக்கு உயிரோடு இருப்போம். இப்போ அதை ட்ரை பண்ணியிருக்கிறான். இப்போ தான் கர்த்தர் சொல்கிறாரு, இப்பொழுதும் தன் கையை நீட்டி ஜீவவிருட்சத்தின் கனியை பறித்து புசித்து விடாதபடிக்கு அவனை தோட்டத்தை விட்டு இவன் செஞ்சிருப்பானா இல்லையா அப்படிங்கன்னு அசியூம் பண்ணுறோம் அப்படின்னா அசியூம் இல்லை.
ஜீவவிருட்சத்தின் கனியையும் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த
தொடர்ந்து வாசிங்க.
அஹ், அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார்.
ம் தோட்டத்திலிருந்து அனுப்பி தானே விட்டாரு.
அனுப்பிவிட்டார்.
அடுத்த வசனம்,
அவர் மனுஷனை துரத்தி விட்டு.
அனுப்பியதுக்கும் துரத்துறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? அனுப்புறதுனா போன்னு சொல்கிறது, போகாதவனை தான் துரத்துறது. அது போடுங்க சொல்கிறேன், அப்படித்தான். அப்போ ஒருத்தர் அனுப்புனா அனுப்பி விட்டு, இங்கிலீஷில் என்னமா இருக்குது அந்த ரெண்டு வசனமும்?
Therefore the Lord sent him out of the Garden of Eden to till the ground from which he was taken.
ம் See, he drove out.
So he drove out the man.
விரட்டப்பட்டான். நமக்கு துரத்தப்பட்டாங்கிறதோட அடுத்து என்ன இருக்குது? விரட்டப்பட, ஓடுறா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ தம்பி வெளியே விட்டு போகிறதுக்கு, ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே போகிறதுக்கு தம்பி ரெடியாக இல்லை. ஏன்னா உள்ளதான் என்ன இருக்குது, இவருக்கு ரெமிடி உள்ளதாக இருக்குது. தோட்டத்தை விட்டு போக மாட்டேன்னு சொல்கிறாரு. ஆண்டவர் அடுத்து என்ன செய்கிறார்? அவரை துரத்தி விட்டு, அவரை துரத்தி விடுறாரு.